ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்எஸ்ல இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது மொலினா தேரா துபாய். இவங்க வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருப்பேன். அதோட கண்டினியூ வீடியோ தான் இது. அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதையும் போய் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஜப்பான் கம்பி சாரீஸ் புடவையில் இவங்க ஸ்டோன் வச்சும் வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இவங்க ஸ்டோனும் வச்சு தராங்க. ஒரு குரூப்பாக நீங்கள் கட்டணும், ஒரே மாதிரி கட்டணுன்னாலும் கஸ்டமைஸ் பண்ணியும் தராங்கங்க. ஹை ரேஞ்சிலேருந்து லோ ரேஞ்சு வரலையும் இவங்க ஸ்டோன் வச்ச புடவை வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதனால் அப் டு எண்டு வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி.
இப்போ கம்பி சேலை பார்த்தோம்ல, அதுலேயே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் உள்ளது, அதையும் நான் காட்டிக்கிறேன் உங்களுக்கு. ஸ்டோன் ஒர்க்கு இதில் எந்த புடவையில் வேணாலும் நீங்கள் ஸ்டோன் வச்சு கேட்டாலும் நாங்கள் ஸ்டோன் வச்சு கொடுப்போம். நீங்கள் செலெக்ஷன் பண்ணுற புடவையில் ஸ்டோன் வச்சு வருவோம். நம்மளும் வச்சு வச்சுருக்கோம். உடனே எமர்ஜென்சிக்காக வந்தால் இதை வாங்கிட்டு போயிடலாம் உடனே வந்து. இல்லை நம்ம இருந்துட்டு டைம் இருக்குது, மெதுவாக தான் சொந்தத்துக்கு மொத்தத்தில் ஒரு அஞ்சு சேலை ஒரே மாதிரி வேணும், நம்ம கல் வச்சு வாங்கினாலும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணால் போதும் சேலையை, அடுத்த நாள் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இது எல்லாமே ஸ்டோன் ஒர்க் உள்ள சேலை. அதுலேயே different different colour, different different டிசைனில் ஒட்டியிருக்கோம். கலர் பூவு ஒன்று ஒன்றும் ஒரு டிசைன் இருக்கும், ஒன்று ஒன்று ஒரு பூவாக இருக்கும். இதில் மாடல்ஸ் பாருங்கள். ஸோ வெரைட்டிஸ் நிறைய இருக்குது நம்மள்ட்ட. அந்த அந்த அளவுக்கு நம்ம க எல்லாத்தையும் காட்ட முடியாது.
ம்
நம்ம நேரடியாக வந்தாங்கன்னு வைங்களேன், கஸ்டமர் ஆர்டர் கொடுத்தாலும் நம்ம வச்சு கொடுத்துருவோம். அதே மாதிரி ஒன்றை பார்த்துட்டு செலெக்ஷன் பண்ணாலே போதும், அதே மாதிரி வச்சுக்கலாம். ஸ்டோன்ஸு பாருங்க. இதை நீங்கள் பார்க்குறீங்கன்னா இதே மாதிரி நம்ம வேறு சேலையில் வைக்கிறா இருந்தாலும் நம்ம வச்சு கொடுத்துக்கலாம். அவங்க சேலையை செலெக்ஷன் பண்ணாங்கன்னா நம்ம வச்சு கொடுத்துக்கலாம். இப்போ ரம்ஜானுக்கு நிறைய வந்துகிட்டு இருக்குது.
ஆ
ஏன்னா இது இருந்துக்கிட்டு நம்ம எடுத்துட்டோம், இதே மாதிரி வேணாம் எனக்கு, இதே மாதிரி அதில் வச்சு வேணும், புது சேலையில் இதே மாதிரி ஸ்டோன் வேணாலும் நம்ம ஒட்டி கொடுத்துருவோம் ஆர்டர் கொடுத்தா.
சரி சரி சரி.
அந்த மாதிரி இருக்குது டிசைன்ஸு. இல்லை மேலே போட்டிருக்க ஃபுல்லாக அதான் ஒவ்வொன்றும் ஒரு டிசைன்ஸு கலர்ஸு எல்லாமே இருக்குது அதில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கம்.
இது என்ன செக்ஷனு?
இது பூனம் செக்ஷனு.
சரி சரி. என்ன இப்போ லேட்டஸ்ட் ஏதாவது வந்திருக்குதா?
இது லேட்டஸ்ட்டு கலெக்ஷன் நிறைய வந்திருக்குது.
ம் ம் சரி சரி சரி.
இது ஜப்பான் பூனம். இது இதுலேயே க ஜப்பான் பெரிய கம்பி வந்திருக்குது. இந்த மாதிரி பொடி கம்பி வந்திருக்குது.
ஆ ஆ
கொஞ்சம் எதிர்பார்த்தது வந்திருக்குது.
ம்
அதுக்கப்புறம் இந்தோனேஷியா சிலையும் நிறைய வந்திருக்கு.
சரி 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 சரி.
நிறைய பார்க்கலாம் உங்களுக்கு. இந்தோனேஷியா சிலை, இந்த மாதிரி சிலைகள், இந்த மாதிரி ஜரிகை சிலையெல்லாம் வந்திருக்கு.
ஆ
இந்த மாதிரி தான் இப்போ இது சேலை பேர் வந்து அரபிக் குயின் சேலை பேர்.
இது பேர் என்ன அதுக்கு? அப்படியா?
இப்போ புதுசாக வந்திருக்குது.
சரி. ம்
எப்படின்னா நிறைய டிசைனும் வந்திருக்குது. இதை நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த டிசைன் எல்லாம் நியூ டிசைனு.
ஆ இது
இதே மாதிரியா ஒன்று ஒன்று ஒவ்வொரு டிசைன், எல்லாத்துலேயும் நம்மகிட்ட கலரும் இருக்குது.
ஆ சரி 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 சரி.
டிசைனும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் எடுக்கலாம் ஊருக்கு போகிறதுக்கு.
ம் ஒரு செட்டாக இருந்தாலும் எடுக்கலாம், ஒரு கல்யாணத்துக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணால்.
செட்டாக வேண்டாலும் அஞ்சு அஞ்சு கலர் நம்ம ஆர்டர் பண்ணால் கூட நம்ம ரெடி பண்ணியும் கொடுக்கலாம். நம்மகிட்ட நிறைய ஸ்டாக்கும் வந்திருக்கு.
சரி சரி சரி.
இந்த மாதிரி டிசைன் ஒன்று நிறைய பார்க்கலாம்.
ம் இதெல்லாம் என்ன ரேஞ்சு பாய்?
இதெல்லாம் வந்து ஃபிஃப்டி டூ வருது, ஐம்பத்தி ரெண்டு திரகம் வருது.
சரி சரி சரி. ஆ
நல்லா நியூ டிசைனாக அன்றைக்கி தான் வந்திருக்கு ஜாமா.
ஆ இதெல்லாம் நியூ டிசைனாக தான் இருக்குது.
ஆ நியூ டிசைனாக.
நான் இதை பார்க்கல, இதுக்கு ஏற்கனவே எடுத்துருக்கிறேன். பட் இந்த சேரீலாம் நான் பார்க்கல.
ஆ இதில் வந்து கலர்ஸ்க்கு அஞ்சு அஞ்சு கலர் வரும்.
ம்
டிசைன் மூலையும் பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் நிறைய எடுக்கலாம் நம்ம கடையில்.
ம்
இது ஒன்று ஒன்று ஸ்டோன் வச்சு நம்ம கொடுக்குறோம்.
அது சரியா?
இந்த இருக்குல்ல, அதில் ஸ்டோன் வச்சா ஒன் not five வருது.
அது சரியா?
இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு எடுக்கும்போது உங்களுக்கு நல்லா ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு வைக்கிறதுக்கு, அந்த தேவைகளுக்கு வைக்கிறதுக்கு, ஒரு தட்டில் வைக்கிறதுக்கு நல்லா அழகாக இருக்கும்.
ம்
இந்த மாதிரி டிசைன் உள்ள நம்ம கலர் நம்ம எல்லா கலரும் வச்சு கொடுக்குறோம்.
இது நீங்கள் வேறு என்ன கலர் வேணாலும் வச்சு கொடுப்பீங்களா? இல்லை கஸ்ட கஸ்டமர் கேட்குற மாதிரி கொடுப்பீங்க?
நம்ம கஸ்டமர் சர்வீஸ் நல்லா பண்ணி கொடுக்குறோம். நம்ம கஸ்டமர் என்ன தேவைப்படுறாங்களோ அதே மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறோம்.
சரி சரி. ம் ம் ம்
இதில் எல்லாத்தையும் பார்க்கலாம். கலர்ஸ் ஒன்று உங்களுக்கு ஒன்று ஒன்று ஒவ்வொரு டிசைனில் வச்சுக்கிறோம்.
இது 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 அரபிக் வேணா?
டிசைனுக்கு அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆ இது எல்லாம் அரபிக் குயினில் ஸ்டோன் வச்சது.
இது இது அர ஆ ஆ
ஒன் not five தான் வருது.
ஆ
நம்மளுக்கு டிசைனும் நிறைய இருக்குது, பார்க்கலாம். ஆ இதையும் பார்த்துட்டுங்க. அடுத்தது ராஜா ராணின்னு ஒரு டிசைன் வந்திருக்கு.
சரி சரி சரி.
இது நம்ம மக்கள் விரும்புகிற எப்படின்னா ஸ்டோன் அதிகமாக உள்ளதுன்னு கேட்பாங்க.
ஆ இந்த கல்யாணம் ஃபங்க்ஷனுக்கு கட்டுற மாதிரி.
கல்யாண ஃபங்க்ஷனுக்கு வைக்கிறதுக்கு அந்த அரு இது வந்து ராஜா ராணின்னு பேர்.
ம்
இதுவும் நைன்டி ஃபோர் திரம்ஸ் தான் வருது.
ம்
இதில் கலர்ஸ் பார்க்குறேன்னா நிறைய பார்க்கலாம். ஒரு பத்து கலர்ஸ் இருக்குது.
ம் ம்
பத்து கலர்ஸ் இல்லாமல் வெரைட்டிஸும் நிறைய வந்திருக்கு. இந்த மாதிரி பார்க்கலாம். அதில் உள்ள கலர்ஸ் உள்ள பார்க்கலாம். அதில் எல்லாமே நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ அதை நம்ம ஆர்டர் பண்ணி நம்ம எடுத்து கொடுக்கலாம்.
சரி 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 சரி.
இந்த மாதிரி கலர்ஸ் ஒன்று நிறையா வந்திருக்குது. லைக் பண்ணுறாங்க இந்த மாதிரி கலர்ஸ் உள்ள.
ம் ம் ம்
உங்களுக்கு வெறும் நைன்டி ஃபோர் திரம்ஸ் தான் வருது.
அப்படியா?
ஆ இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு eighty five eighty eighty nine வரும். உங்களுக்கு நைன்டி ஃபோர் வரும்.
ம்
உங்களுக்கு எல்லாமே வேறு வேறு டிசைன். இந்த இது வந்து கொஞ்சம் புதுசாக வந்திருக்குது. எப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு துணி, நல்ல கலர்ஸ், அஞ்சு கலர்ஸ் வந்திருக்கு இதில்.
ம்
இது எயிட்டி நைன் தான் நம்மகிட்ட, எண்பத்தி ஒம்பது திரகம்.
அது சரி அது சரி.
நல்லா அழகாக இருக்கும் கலர்ஸ்.
ம்
துணி ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் உங்களுக்கு. அதில் கலர்ஸ் வந்திருக்குது. கலர்ஸ் பார்க்குறேன்டா நிறைய பார்க்கலாம்.
ம் எல்லா கலர்ஸும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணியும் கொடுப்பீங்க.
அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். நீங்கள் என்ன தேவை இருக்குதோ கலர் சொன்னால் கூட நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
ம்
கஸ்டமர் என்ன விருப்பப்படுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம்.
சரி சரி சரி.
இந்த மாதிரி தௌசண்ட்ஸ் ஜருகண்டு ஒன்று வந்திருக்கு.
சூப்பர்.
ம் தௌசண்ட் ஜருகண்டே. இது மாதிரி நைன்டி ஃபோர் திரம்ஸ் தான் வருது.
ம்.
இதில் ஒரு பத்து கலர் வருது. பத்து கலருமே உங்களுக்கு நீட்டாக இருக்கும் டிசைன் வைக்கிறது. நம்ம ஸ்டோன் சொந்தமாக வைக்கிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு இந்த மிஸ்டேக்கும் வராது, உங்களுக்கு போகாது.
ஆ. இந்த ஸ்டோன்லாம் போகாது.
உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம். நம்ம இந்த புர்காவை துவைக்கிற மாதிரி.
ஆ ஹேண்ட் வாஷ் பண்ணால் அப்படியே கிடக்கும் உங்களுக்கு.
ம்.
இது மல்டி கலர். இது மல்டி கலரில் எப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். கலர் கூட வருது, அஞ்சு கலர் வருது இதில்.
ம்.
இதில் பாருங்களேன், ரெயின்போ துணி மாதிரி நல்லா அழகாக கொடுத்திக்கிறோம்.
ம்.
ஸ்டோனு ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொன்று விதமாக ஸ்டோனு அழகாக நீட்டாக கொடுத்துருக்கு. ஸ்டோனு ஸ்டோன் உள்ள பார்த்தாலே நம்மளுக்கு கஸ்டமருக்கு கவர் ஆகும். இந்த மாதிரி. அடுத்தது டிக்டாக் சேலைன்னு ஒன்று வந்திருக்கு.
ம்.
இந்த மாதிரி டிசைனும் வந்து ஒன்று ஒன்று ஒவ்வொரு கலரு. இதில் ஒரு பத்து கலர் வருது. இது உங்களுக்கு வந்து தொண்ணூற்றி ஒம்பது திரம்ஸ் வருது.
சரி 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 சரி.
இதில் கலர்ஸ் பார்க்குறேன்னா நிறைய பார்க்கலாம். ஸ்டோனும் வித்தியாசமாக நம்ம வச்சுக்கிறோம். நம்ம சொந்தமாக நம்ம வைக்கிறதுனால உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
உங்களுக்கு ஸ்டோன் கீழே கொட்டுறதுக்கு இருக்காது. டிசைன் உள்ள பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அதுலேயே இந்த பிளாக் இருக்குது, நல்லா அழகாக. இது எல்லாமே டபுள் கலர் இதில். அதனால கொஞ்சம் நல்லா பார்வையாக இருக்கும், ஒரு லுக்காக இருக்கும். கஸ்டமர் விரும்பக்கூடிய டிசைனாக இருக்கும் இது.
ம்.
சேலை பேர் வந்து டிக்டாக் சேலண்டு. நல்லா அழகான சேலை எல்லாமே. இதில் ஒரு பத்து கலர் வந்திருக்கு. இது ரெண்டு மீட்டருக்கு ஸ்டோன் வச்சுக்கிறோம் நம்ம. ஸ்டோனை பார்க்குறதுக்கு காட்டுறேன்.
ம்.
இது எப்படின்னா உங்களுக்கு ஸ்டோன் வந்து இது ஒரு மீட்ரு வந்துடும், இது ஒரு மீட்ரு வந்துடும் ஸ்டோன்.
ம். ம்.
உங்களுக்கு ஸ்டோன் அளவையும் பார்த்துக்கலாம் நீங்கள் எவ்வளோ அளவு வச்சுக்கிறோன்ட்டு.
சரி சரி. ஆ.
நம்ம சொந்தமாக நம்ம வைக்கிறோம் ஆள் வச்சு நல்லாயிருக்கும்.
ம்.
எந்த காரணத்தை கொண்டு கீழே கொட்டாது.
கஸ்டமர் கேட்குறாங்க, கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுப்பீங்க.
ஆ அதுக்கப்புறம் இந்த பிளெயின் சாட்டின் சேலண்டு ஒன்று வந்திருக்கு.
சரி சரி.
இதுவும் ஒன் ஒன் not five தான். பொண்ணுகளுக்காக உள்ளது, கல்யாண பொண்ணுகளுக்காக தட்டில் வைக்கிறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும் டிசைன் கட்டுறதுக்கு.
அந்த தட்டில் வைக்கிறதுக்கு. ம்.
இதில் ஒரு இதில் ஒரு பத்து கலர் வந்திருக்கு. எல்லாமே உங்களுக்கு நியூ டிசைனாக அந்த நோம்புக்காக எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்.
ம்.
வந்துக்கிட்டு இருக்கு ஜாமானுவோ.
ம்.
நிறைய பார்க்கலாம் நீங்கள் நம்ம கடையில்.
இங்கே வைஃபை வசதி இருக்கா?
ஆ ஆ வைஃபை வசதி இருக்குது.
வைஃபை வசதி இருக்கா?
நம்ம வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணால் நம்மளே எடுத்து வச்சு நம்ம கொடுக்குறோம் கஸ்டமருக்கு.
ஆ. சரி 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 சரி.
நம்மளுக்கு வந்து வாங்கிட்டு போகிற அளவுக்கு நம்ம எடுத்து வைக்கிறோம். எல்லாமே இருக்குது. இதில் ஒரு பத்து கலர் இருக்குது நம்மகிட்ட.
ப்ளைனாகவும் இருக்குது இதில்.
பிளெயினாகவும் இருக்குதுன்னா உங்களுக்கு கல் இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பத்து கலர் வருது கல் இல்லாமல். இந்த மாதிரி அறுபத்தி மூணு திரகம் தான்.
ம்.
நல்லா அழகான டிசைனும். இதில் ஒரு பத்து கலர் இருக்குது. டிசைன் உங்களை பார்க்கலாம், நிறைய வந்திருக்குது. இந்த மாதிரி பிளெயின் சாட்டின்னா கீழே மேலேயும் ஜருகை வரும். இந்த ஜருகை தான் இதில் ஸ்பெஷலு.
ம்.
இந்த மேலேயும் கீழேயும் ஜருகை வரும். லைட் வெயிட்டாக இருக்கும், ரொம்ப வெயிட் இருக்காது. உங்களுக்கு கலர்ஸ் உள்ள காட்டினா தெரிஞ்சிடும். இந்த இருக்கும் இந்த மாதிரி கலர்ஸ் வரும், எல்லாம் வரும் உங்களுக்கு.
இதில் ரோஸ் நல்லா இருக்கும். ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு இந்த வைக்கிறது, மாப்பிள்ளை பொண்ணுகளுக்கு வைக்கிறது நல்லா அழகான ரோஸ்.
ம் ம்.
அதில் டிசைன் எல்லாம் காட்டியிருக்கு. இன்ஷால்லா வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு இன்ஷால்லா ஆர்டர் பண்ணால் கூட நம்ம எடுத்து வச்சு நம்ம கொடுக்கலாம் கஸ்டமருக்கு.
ஆ ஆ சார். சரி சரி சார். சரி.